நமக்கு எடப்பாடி, சீமான், விஜய் எல்லாம் கவலை கிடையாது. நமக்கு எதிரி பிஜேபி தான். பிஜேபியை தமிழ்நாட்டில் காலூன்ற விடக்கூடாது. திருவாரூர் ஒன்றிய செயலாளர் பேச்சு. திருவாரூர் அருகே பழவனங்குடி கிராமத்தில் திருவாரூர் ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் டாக்டர் கலைஞர் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் 4வது ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் திருவாரூர் ஒன்றிய செயலாளருமான புலிவலம் தேவா தலைமையில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சீரடி ராஜா முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பனங்குடி குமார், துணை அமைப்பாளர்கள் எழிலரசன், கல்யாண சுந்தரம் உட்பட நிர்வாகிகள், பேச்சாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் திருவாரூர் ஒன்றிய செயலாளர் புலிவலம் தேவா பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் மக்களோடு மக்களாகவே வாழ்ந்து வருகிறார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மக்களை சந்திக்க வேண்டும். உங்கள் குறைகள் என்ன, தேவை என்ன, எதை செய்ய வேண்டும் என அப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது. கட்சியின் கூட்டம் நடத்தப்படுவதன் நோக்கம் என்னவென்றால் மதவெறி, ஜாதி, மதம் என பிரிக்க கும்பல் கிளம்பி இருக்கிறது. அதற்கு அடிபணிந்து போன எடப்பாடி பழனிசாமி அதிமுக கட்சியை அடமானம் வைத்து விட்டார். இதில் அதிமுக கட்சியினருக்கே வருத்தம் உள்ளது. அடுத்து ஒருவன் கிளம்பி இருக்கிறான். வடிவேலு காமெடி போல் ரோட் ரோலர் மேலே ஏறிவிட்டது, செயின் மேலே ஏறிவிட்டது, பிளாட்டிலிருந்து கீழே விழுந்து விட்டேன் என சொல்வது போல் பொய்யாக பேசிக் கொண்டிருப்பான் சீமான் என்று ஒருத்தன். கூச்சம் இருக்குமா இருக்காதா என தெரியாது. புதுசாக ஒருத்தன் புரோன்னு கிளம்பியிருக்கான், த்ரிஷாவை முதலமைச்சராக்கிடுவேன் என்று சொல்லிக்கொண்டு. வந்திருக்கின்ற அனைவரும் திமுகவை ஒழிப்பேன் என சொல்வதற்கு காரணம், அமைதியான முறையில் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்தால் யாருக்கும் பிடிக்காது. தமிழ்நாடு முதலமைச்சர் ஒற்றை ஆளை குறிவைக்க காரணம், மதவாத கும்பலையும் இனவாத கும்பலையும் நாட்டில் அனுமதிக்க வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற தேர்தலில் மதவாத சக்திகளுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் நடக்கும் யுத்தம். புதிதாக உருவாகி இருக்கும் கட்சிகள் எல்லாம் மதவாத சக்திகளின் பி டீம். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு எடப்பாடி, சீமான், விஜய் எல்லாம் கவலை கிடையாது. நமக்கு எதிரி பிஜேபி தான். பிஜேபியை தமிழ்நாட்டில் காலூன்ற விடக்கூடாது. வருகின்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தமிழ்நாடு முதலமைச்சரை 7வது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வைக்க சபதம் எடுத்து அதிக வாக்குகளை பெற்றுத்தரும் பெருமையை ஏற்படுத்தி தர வேண்டும் என அவர் கூறினார்.